வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது கரூர் சம்பவம் என்னைக்கு நடந்ததோ அன்னைக்கே பலவிதமான இக்கட்டான ஒரு சூழலுக்கு அங்கே பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, மற்றபடி முக்கிய விசேஷங்கள் செய்யக்கூடாது, குறிப்பாக அரசியல் சம்பந்தப்பட்ட வகை அப்படின்னு தடை உத்தரவு போட்டாங்க. மற்றபடி அதை எத்தனை அரசியல்வாதிகள் இன்றும் கேட்க கொண்டிருக்கிறார்கள், அதை மனதார கேட்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கோர்ட்டு தடை விதித்தாலுமே கூட அது சம்பந்தம் இன்னும் சில விஷயங்கள் போயிட்டு உடனுக்குடனே அது அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி உண்டானவருக்கு ஒரு கட்டு திட்டங்களை ஏற்படுத்துங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அது இன்னும் பலவிதமான யோசனைகள் கான்செப்டை நடைமுறைக்கு இன்னும் வரல. அதை அரசு பலவிதமான ஆலோசனை செய்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் சில விஷயத்தை கொடுத்தோம்னா எந்த அரசு இருக்கிறதோ ஆண்டு கொண்டு அந்த அரசு மேலேயே குறை சொல்வது அதுவும் இன்னைக்கு அரசியல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா போயிருச்சு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எந்த அரசு அது ஒரு தைரியமாக அந்த கட்டுத்திட்டங்களை கொண்டு வருவாங்க, இங்கு கூட்டம் போடாதீங்க, அங்கு கூட்டம் போடுங்க அப்படின்னு. அதனால பலவிதமான அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சம்பவம் இதில் இருக்கு. அதன் அடிப்படையில் அன்னைக்கு சொல்லிட்டாங்க நீதிபதி, டக்குன்னு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டு அதுக்கு உண்டான என்ன ஏற்பாடோ சில ஆலோசனைகள் ப்ளஸ் கட்டுத்திட்டங்கள் சட்டத்தை அது சம்பந்தமாக ஒரு சில விதிமுறைகளை கொண்டாங்க அப்படின்னு அது ஆலோசனை போயிட்டுருக்கு. இருந்தாலும் இந்த அடிப்படையில் pmk Anbumani இப்போ சுற்றுப்பயண நடைபயணம் போயிட்டுருக்கிறார். அந்த இதில் உரிமை மீட்க மற்றபடி தலைமுறை காட்க அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்கார். தமிழக அளவுக்கு போயிட்டு இருக்க சமயத்தில் திருப்பூரில் ஒரு இடம் கேட்டிருப்பாங்க போல நடைபயணம் மேற்கொள்ள, அதாவது திருப்பூர் குமரன் சாலை டு மாநகராட்சி அலுவலகம் வரைக்கும் pmk Anbumani தலைமையில் ஒரு நடைபயணத்துக்கு அனுமதி கேட்டிருப்பாங்க போல. உடனே போலீஸார் வேணாங்க, இந்த இடம் ரொம்ப நெரிசலான பகுதி, மற்றபடி கூடாது, பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போலீஸார் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் கிடையாது, எங்களுக்கு அந்த இடம் தான் வேணும். ஏன்னா போலீஸார் மனதை செலுத்தாமல் நிராகரித்து விட்டார்கள். எப்படி பாருங்க வார்த்தை, இல்லை கொடுக்காட்டி இந்த வார்த்தை, கொடுத்து ஏது நடக்கலைன்னா எந்த வார்த்தையும் கிடையாது. ஏதாவது நடந்ததுன்னா அப்புறம் காவல்துறை சரியாக செயல்படவில்லை, இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒழுங்காக இல்லை, ஏன்னா காவல்துறை பணத்தை வாங்கி கொண்டு வேண்டுமென்றே செய்தது. அங்கிருந்தக்கூடிய குறிப்பிட்ட ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கு சாதகமாக நடந்தது. கரூர் சம்பந்தப்பட்டவை நடந்து அதே மாதிரி ஏகப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகளை அரசியல்வாதிகளை சுமத்துறாங்க. இது எந்த அளவுக்கு நியாயம்? அரசியல்வாதிகள் நிறைய தவறு இருக்கு. காவல்துறை வந்து இப்போ அன்புமணி சம்பந்தப்பட்ட வகையில், ஏன்னா ராமதாஸ்னு சொல்ல முடியும், அவர் சொல்லிட்டார் ராமதாஸுங்கிற பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டாரு. அதனால அன்புமணின்னு நம்ம பேசுவோமே, அது பாமக அன்புமணின்னு சொல்றதா அப்படிங்கிறது ராமதாஸ் தான் சொல்லணும். ஏன்னா அவரு சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் தான் பாமக அவரு சொல்லிட்டு இருக்காரு. அதனால வந்து அன்புமணி பாமகவா ராமதாஸ் பாமகவா அப்படிங்கிறது ரொம்ப குழப்பமா இருக்கு நமக்கு. தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க பாவம், அவங்க நினைச்சா தான் நம்ம பரிதாபமா இருக்கு. அதன் அடிப்படையில் அவர் வந்து கேட்டிருக்காரு இல்லையா? கேட்டவுடனே ரைட்டு, அந்த இடத்த கேட்ட சமயத்தை இல்லைன்னு சொன்னோன்னே ஏற்றுக்க வேண்டியதானே. சரிங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லைங்க, வரலையே, அந்த வார்த்தை வரலையே. அன்புமணிக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் அதே மாதிரி தான். அந்த ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய சமயத்தை அப்புறம் காவல்துறை எதற்காக ஒரு சம்பவம் நடந்தது, கரூரை போன்ற ஒரு சம்பவம் நடந்தது, எதற்காக காவல்துறை வந்து குறை சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி இந்த இடத்துல வருது. ஆண்டு கொண்டிருக்கு எதாக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக, காங்கிரஸ் எதாக இருக்கட்டும், ஆண்டு அந்த நேரத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தை ஆட்சியாளர் எதுக்கு குறை சொல்றீங்க அப்படிங்கிறப்ப ஒத்துக்கிட்டு போக வேண்டியதானே. கரூர் மாதிரி மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க, ஆமாம், உடனே ஆளாளுக்கு பேச வேண்டியது. நோண்டி பார்த்தோம் அப்படின்னம்னா அரசியல்வாதிமே அந்த நபர்கள் யார் எந்த இடத்தை கேட்டார்களோ அந்த குறிப்பிட்ட கட்சி மேலே ஏகப்பட்ட தவறு இருக்கு. அதே தவறு தான் கரூருக்கு இருக்கு. வேலுச்சாமிபுரத்தை வந்து அவங்களே கேட்குறாங்க. ஆல்ரெடி கரூர் ரவுண்டானா மற்ற சோர்ஸ் எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் தடை பண்ணிகிட்டே வந்து இந்த இடம் தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்களே கேட்டுக்கிறாங்க. 7 இடத்தை செலெக்ஷன் பண்ணி கேட்டுக்கிறாங்க. அதில் ஒரு இடம் வேலுச்சாமிபுரம் காவல்துறையாக கொடுக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், காவல்துறையாக கொடுக்கல. தவறான தகவல் நிறைய போயிட்டு இருக்கு. காவல்துறையாக கொடுக்க கிடையாது. அவங்க தான் கேட்க, எங்களுக்கு வேலுச்சாமிபுரத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க, அவங்க கொடுக்குறாங்க. காவல்துறை ஒவ்வொரு இடமா ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சமயத்தை எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ண உடனே போராட்டம் பண்ணுறது, தர்ணா போராட்டம் பண்ணுறது, அப்புறம் காவல்துறை ஒழிகன்னு சொல்றது, ஆட்சியாளர்கள் தூண்டுதலாக இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எம்எல்ஏ தூண்டுதலாக இருக்கிறார், அதை ஒரு அரசியல் பண்றது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி அந்த எண்ணம் வரும்? அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கணும் எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும். அது வந்து யாருக்கும் இன்று இல்லாமல் இருக்கிறதா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இந்த அன்புமணிக்கு இல்லையே, இவ்வளவு தூரம் பேசுறாரு. எப்பா விட்டுருங்கப்பா, திருப்பூர்ல ஒரு சம்பவம் நடந்து போச்சு, விட்டுருங்க, காவல்துறையோட பேச்சை கேட்கலாம்.
என்னங்க இந்த மாதிரி வேணாமுங்க. திருப்பூர் குமரன் சாலை டு மாநகராட்சி அலுவலகம் நடைபெற வேணாமுங்க. ஆல்ரெடி திருப்பூர் விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயமா போச்சு. மனசை நொந்து போய் கிடக்குறோம். அதனால வந்து அந்த இடம் வேணாமுங்க, ரொம்ப இதான இடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே கேட்டாங்களா, உடனே உயர்நீதிமன்றம் போயிட்டாங்க பாமக, அந்த திருப்பூர் பாமக அந்த நிர்வாகிகள் உடனே கோர்ட்டு அந்த கேஸை போட்டு ஆச்சா போச்சான்னுக்கிட்டு உடனே இன்னொரு இடத்த தேர்வு செய்து கொடுங்கன்னு கோர்ட்டு கேட்க இது அதையும் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பரிசீலனை. இதன் அடிப்படையில் நீதிபதி வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஆமாம், இது மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் கேட்குறாங்க, அதனால் உடனேக்குடனே நீங்கள் ஆளுங்கட்சியை பார்த்து சொல்கிறாங்க, உடனேக்குடனே நீங்கள் டக்கு டக்குன்னு ஆமாம் அந்த கட்சி எந்தெந்த இடத்த எந்தெந்த ஒரு கூட்டங்கள் பண்ணுனா அங்கே வந்து கரூரை போன்ற சம்பவம் நடக்காது அப்படிங்கிற உடனே கூட அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி ஏற்பாடை பண்ணுங்க, கட்சிகளுடைய ஆலோசனை கேட்டு உடனுக்குடனே அதுக்குண்டான ஒரு கட்டு திட்டங்களை ஏற்படுத்தி டக்கு டக்குன்னு அதுக்கு என்ன கண்டிஷனோ எங்கெங்கு செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த அந்த நேரத்தில் முடிவு பண்ணி விட்டாலும் கூட ஆளுங்கட்சியை கூட்டி அதற்கென்று ஒரு தனிப்பட்ட விதிமுறைகளை வகுங்கள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இல்லை ஆள் ஆளுக்கு எனக்கு அந்த இடத்துல கூட்டம் நடத்தணும், இந்த இடத்துல அனுமதி வேணும் அப்படின்னு கேட்டோம்னா நீதிபதி என்ன பண்ணுவாங்க, காவல்துறை என்ன பண்ணுவாங்க? சரி, அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய அளவுக்கு இன்றைய மக்கள் இருக்கிறார்களா? குறிப்பாக அரசியல்வாதி இருக்கிறார்களா? சொன்னா போதும் உடனே உடனே அதை வச்சு அரசியல் பண்றது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு சம்பவம் நடந்துனாலும் மீண்டும் அதை வச்சு அரசியல் பண்றது. <laughs> இப்படித்தான் போய் அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் உயிர் பலி எவ்வாறு தப்பிக்கும்? செத்துக்கிட்டா கரூர் மாதிரி 41 பேர் 50 பேர் செத்துக்கிட்டே போக வேண்டியதுதான் அரசியல் கூட்டம் அப்படிங்கிற பேர்ல. யோசிக்கணும் மக்களாகிய குறிப்பிட்ட அரசியல் அந்த கட்சிகள்லாம் யோசிக்கணும், குறிப்பாக அரசியல்வாதிகள் யோசிக்கணும். அதனால இனி வரும் காலங்களில் காவல்துறை வந்து குறிப்பிட்ட இடம், ஆமாம், ஆளுங்கட்சியை கூட்டி உடனுக்குடனே அதுக்கு முன்னால் சில விதிமுறைகளை கூட்டம் சம்பந்தப்பட்ட பொதுக்கூட்டம் ஏற்பட ரொம்ப நல்ல விஷயமாக தான், ஆரோக்கியமான விஷயமாக தான் இருக்கும். ஆண்டு கொண்டிருக்கிற ஆட்சி வந்து உடனுக்குடன் அது ஏற்பாடு பண்ணுங்க. அதே நேரத்தில் இனி வரும் காலங்களில் அது வரைக்கும் அதுக்கு பின்னாலுமே சரி, காவல்துறை சொன்னால் உடனே கேளுங்க. நம்ம அனைத்து அரசியல் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வது, காவல்துறை எப்பா வேணாம் சார் உடனே, ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த ஊரில் உள்ளூர் அனுபவம் அவங்களுக்கு தான் தெரியும். அதை விட்டுவிட்டு பெரிய மேதாவி மாதிரி பேசுறது, ஏதோ நடந்துருச்சுன்னா ஓடுறது, விஜய் மாதிரி ஒரே ஓட்டம் ஓடுறது, திபு திபுன்னு ஓடுறது, தவெக நிர்வாகிகள் ஓடி ஒளிந்தார்களே அந்த மாதிரி ஓடுறது. அந்த ஒரு கட்சி தான் அப்படி இருக்கும் போல இருக்க, என்னன்னு தெரியல. மற்ற கட்சிகளை பற்றி அந்த நேரத்துக்கு தான் தெரியும், சொல்லலாம் பரவாயில்ல. மற்ற கட்சிகள் அந்த அளவுக்கு ஓடி ஒளிஞ்ச மாதிரி அப்படி ஒன்றும் கிடையாது. முக்கியமான ஆட்களை வந்து நடுக்களத்தில் நிற்கிறாங்க, பரவாயில்ல. அதுக்கு தவேகா வந்து ஒரு எக்ஸப்ட், ஆமாம், ஒரு விதிவிலக்கு தான். மற்ற கட்சிகளை பொறுத்து பரவாயில்ல. அது நடுவே எதுக்கு உயிர் பலி ஏற்றுக்கிட்டு உயிர் பலியை நடந்துக்கிட்டு? அதனால் ஆமாம், நாம் சொல்லிக்கொள்வது, ஆமாம், ஒரு அரசு எந்த அரசியல் கட்சியாக இருக்கட்டும், ஆமாம், எப்போ இந்த இடத்துல எங்கள் கூட்டம் நடத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா காவல்துறை வேணாம்னு விட்டுருங்க. ஆமாம், உயிர் பலி மிஞ்சும், மக்கள் மிஞ்சுவார்கள், உங்களுக்கு ஓட்டாவது மிஞ்சும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.